அருட்பெரும் ஜோதி. பெருமாள் கோயிலில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூட்சம பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பெருமாளோட நெற்றிலையும் பெருமாளோட வகுடிலையும் வைத்திருக்கக்கூடிய சூட்சம பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல எந்த விதமான நெகட்டிவ் வைப்ரேஷன் வரவே வராது. துளசி தீர்த்தத்திலையும் பச்சை கற்பூரம் கலக்கி தருவார்கள். ஐதீகமாக ப்ராப்பராக இனிப்பு செய்கிறவங்களும் கூட அதில் ஒரு துளி பச்சை கற்பூரத்தை கலந்து தருவார்கள், ஜீரண ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுக்காக. நான் நார்த் இந்தியாவில் இருக்கும்போது சில குறிப்பிட்ட மார்வாடிகள் ஒரு பீடா போடுவாங்க, அதில் ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் கலந்து போடுவாங்க. அதன் மூலமாக சுவாசம் சார்ந்த பிரச்சனை சரியாகும்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான வழிமுறைகள் இருக்குது. அதில் சில முக்கியமான வழிமுறைகளை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பதிவையை நான் பதிவு செய்கிறேன். பச்சை கற்பூரம் என்பது ஒரு மூலிகை பட்டையிலிருந்து எடுத்து தரக்கூடிய ஒரு இயற்கையான பொருள். பச்சை கற்பூரம் அப்படின்னாவே திருப்பதி ஏழுமலையான் தான் ஞாபகம் வரும். ஏன்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு அருகில் நாம் செல்ல செல்ல அந்த பச்சை கற்பூர வாசத்திலேயே அவரோட ஆசிகள் நம்மளோட ஆறாவை பியூரிஃபை பண்ணி ஆனந்தத்தை தருவார். பெருமாள் கோயில்லையும் நிறைய இடத்துல அதை தான் பயன்படுத்துவாங்க. இயல்பாகவே ஆதி காலத்தில் நம்ம வீட்டில் தெய்வத்திற்கு வீடாக இருந்தாலும் கோயிலாக இருந்தாலும் தெய்வத்திற்கு கற்பூர ஆரத்தை காமிக்கிறதுக்கும் பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்தினாங்க. திசை சுற்றி போடுவதற்கும் அந்த விஷயத்தை தான் பயன்படுத்தினாங்க. ஏன் ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னாலும் கூட தேங்காய் எண்ணெய் கொதிக்க வச்சு அதை பச்சை கற்பூரத்தை பொடிச்சு போட்டுவிட்டு அதை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுற பெரியவங்களும் இருக்காங்க. இப்போ கூட உங்களுக்கு ஒரு சளி இருக்குது, காஃப் இருக்குன்னா இது நம்மளோட டிவைன் சென்டரில் கொடுக்கக்கூடிய பச்சை கற்பூரம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் வாங்குறவங்களுக்கு 1+1 ஃப்ரீ. ஸோ இந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் ஒரு காஃப் சளி இருக்குது அப்படின்னா கூட இப்படி பொடி பண்ணி நல்லா தேய்ச்சி அப்படின்னு பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரீத்திங்கே நல்லா இருக்கும். எப்படி இந்த யூக்கலிப்டஸ் தைலம் போட்ட ஒரு எனர்ஜி கிடைக்குமோ அதே தைலம் மாதிரி தான் பச்சை கற்பூரமும் இருக்கும். அதற்கப்புறம் முகத்தில் தேய்ச்சிக்கலாம், கைகளை தேய்ச்சிக்கலாம். நான் வந்து இந்த பியூட்டி பார்லரில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் சலூனில் இருக்கிறவங்க, டெய்லரிங் அல்லது நிறையா வாடிக்கையாளர் அடிக்கடி பார்க்குறவங்க என்ன பண்ண சொல்லுவேன்னா, ஒரு வாடிக்கையாளர் உங்களை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் எடுத்து நல்லா பொடி பண்ணி உங்கள் உடம்புல இப்படி தேய்ச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஆனந்த ரகசிய பயிற்சியில் சொல்லித் தருவேன். என்னங்க ஆகும் அப்படின்னா, அவங்க மேலே இருந்து நம்மளை நோக்கி வரக்கூடிய பார்வையில் வரக்கூடிய திஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே ஸ்டாப் ஆகும். ஸோ அது ஒரு பெரிய எனர்ஜியாக இருக்கும். அதற்கப்புறம் வந்து அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷனை வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட பொருள் தான் வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை வச்சு காசை ஆகர்ஷணம் பண்ண, தன ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன். ஒரு சின்னதாக பச்சை கலர் துணி எடுத்துக்கங்க. அதில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அதற்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு துளசி, இதையோடு சேர்ந்து பச்சை கற்பூரத்தை வச்சு அதை வந்து நல்லா ஒரு முடிச்சு போட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணி அதுக்கு மேலே மஞ்சள் புணுகு லைட்டாக தேய்ச்சி உங்களோட கல்லாப்பெட்டியில் வச்சு பாருங்கள். அது வச்ச அன்னையிலிருந்து ஒரு 10 நாட்களுக்குள்ள உங்களுக்கு ஏதோ ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதும் பணம் தங்குறதையும் கூட நீங்கள் பார்க்க முடியும். இதை நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துலையும் பண்ணி பார்க்கலாம், உங்களோட வீட்டிலையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை கற்பூரங்கிறது ஒவ்வொரு மனிதரும் இயல்பாக பயன்படுத்த வேண்டிய ஒரு ஆன்மீக சூட்சும பொருட்கள். ஸோ அந்த பொருட்களை நீங்களும் பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த மாதம் முழுவதும் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் பச்சை கற்பூரம் வாங்குறவங்களுக்கு 1+1 அன்பளிப்பு தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளின் முழு அருளும் நமக்கு கிடைக்கட்டும். நம் வாழ்வில் அருளும் பொருளும் அபரீதமாய் பெருகட்டும். ஓம் நமோ நாராயணா.